முல்லை பெரியாறு அணை கட்டிய கர்னல் பென்னிகுவிக் குடும்பத்தினர் லண்டனில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் சந்திப்பு. அரியானா மாநிலம் பகதுர்கா பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நூற்றுக்கணக்கான மகிழுந்துகள் நீரில் மூழ்கி சேதம். விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டியில் நடவு பணியில் வடமாநில தொழிலாளர்கள் தீவிரம். ஆட்கள் பற்றாக்குறையால் அழைத்து வந்துள்ள விவசாயிகள். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேறியதற்கு தான் எப்படி பொறுப்பாக முடியும் என நயினார் நாகேந்திரன் கேள்வி. அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென கூறிய செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வேலூரில் ரகு என்ற கட்சி நிர்வாகி ஒட்டிய சுவரொட்டியால் பரபரப்பு. பசுமையான உலகம் வேண்டும் என்ற முழக்கத்துடன் மேட்டுப்பாளையத்தில் திரளோட்டப் போட்டி, ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மேக்கலாம்பட்டியில் பெஞ்சல் புயலால் சேதமான சாலையை சீரமைக்காமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக புகார். திருப்பூர் மாவட்டம் வெள்ளியம்பதி பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் திருவிழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக் கடன். திருச்சி சத்தியமூர்த்தி நகரில் பெய்த கனமழை காரணமாக மண் வீடு இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி பதினோரு வயது சிறுமி உயிரிழப்பு. உக்ரைன் தலைநகர் கீவ் மீது எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட வான்கலன்கள் மூலம் ரஷ்ய ராணுவம் அதிரடி தாக்குதல், அரசு கட்டிடங்கள் சேதம்.